لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: ولا تسرفوا إنه لا يحب المسرفين. وقال أيضا: كلوا واشربوا ولا تسرفوا. صدق الله العليم. இந்த உலகத்திற்கு அழகான மனிதர்களை படைத்து அந்த வானத்திற்கு அழகான சூரியனையும் நிலா படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லா புகழும். ஆமீன். இன்னும் மக்கத்தின் ராஜாவா மதீனத்தின் ரோஜாவா என் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வாழ்க்கை முறையை வழுவாமல் நழுவாமல் வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சோதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த கர்த்தர்கள் பயனில் அமர்ந்திருக்கும் நாம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் என்றென்றும் நீங்காமல் பொழியட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அஜித் அவர்களுக்கும் என்னோட சகோதரருக்கும் நான் சலாம் சொல்ல ஆசைப்படுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.
இந்த கருத்தரங்கு பயனில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வீன் விரயத்தை ஒழிப்போம். இந்த சூழ்நிலையில் இதை பற்றி பேசுவது மிகவும் அவசியம். திருக்குர்ஆன் வீண் விரயம் செய்பவர்களை இப்படி சொல்கிறது: வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். வீண் விரயம் செய்யாதீர்கள், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் பிரியம் கொள்ள மாட்டான். அன்பானவர்களே, வீண் விரயம் என்பது உணவில் மட்டுமல்ல, தொழிலிலும் இருக்கிறது. ஏன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையிலும் வீண் விரயம் இருக்கிறது. வீண் விரயம் என்றால் என்ன? வீண் விரயம் என்றால் என்ன? தேவைக்கு அதிகமாக உணவையோ அல்லது ஏதேனும் ஒரு பொருளையோ வாங்கிவிட்டு அதை வேண்டும் என்று வீணடித்தால் அதற்கு பெயர்தான் வீண் விரயம் என்று சொல்வார்கள். கண்ணியத்துமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையில வீண் விரயம் என்றால் என்ன தெரியுமா? வாழ்க்கையில வீன் விரயம் என்றால் என்ன தெரியுமா? நான் சொல்றேன் கேளுங்கள். படிக்காமலோ உழைக்காமலோ இருப்பதுதான் வாழ்க்கையில வீன் விரயம் என்று சொல்வார்கள். பெரும்பாலான மாணவர்கள் படிப்பை வீணடிக்கிறார்கள். அதில் முதலில் இருக்கிறது கல்லூரி படிப்பு தான். மாணவர்கள் ஆசிரியருக்கு மரியாதை கொடுப்பதில்லை. கல்லூரில சுற்றுலா பெயர் வச்சுட்டு வாகனத்தில் ஆண் பெண் இருவரும் பாட்டு போட்டு ஆடிக்கொண்டு மது மற்றும் போதையை பயன்படுத்துகிறார்கள். நான் கேட்கிறேன், இதற்கு பெயர்தான் சுற்றுலா பயணமா? இந்த டூர் மூலமாக பல்வேறு நல்ல மாணவர்களும் வீணடிக்கிறார்கள். இந்த பயணத்திற்கு காசு கொடுப்பதும் இஸ்ராப் தான், இது சென்று நேரத்தை வீணடிப்பதும் இஸ்ராப் தான். அதனால்தான் பெரியவர்கள் சொன்னார்கள், காலம் என்பது உயிரை போன்றதாகும். காலம் என்பது உயிரை போன்றதாகும். எனவே அன்பான சகோதரர்களே, நம்மளுடைய ஒவ்வொரு நொடியும் நாம் உயிர் போன்று நினைத்து செலவழிக்க வேண்டும். கண்ணியத்திற்கான நல்லடியார்களே, ஒரு மனிதன் அவனுடைய ஒரு நொடி இருந்து விட்டான் என்றால் அவன் எம்ம லட்சம் கொடுத்தாலும் அவனுடைய ஒரு நொடியை மீண்டும் வாங்க முடியாது. அதனால நம்மளுடைய ஒரு நொடியை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். ஒரு ஊர்ல ஒரு மீன்காரன் மீன்காரன் தகஜத் நேரத்திலே மீன் பிடிக்கலான்னு போயிடறான். தகஜத் நேரத்திலே மீன் பிடிக்கலான்னு போயிடறான். சூரியன் உதிக்கல, கரையில உட்காந்துருக்கான். அவன் பக்கத்துல ஒரு மூட்டை இருக்கு. அந்த மூட்டையை திறந்து பார்க்கறான். அது அந்த மூட்டைக்குள்ள கல் இருக்கு. அந்த ஒவ்வொரு கல்லா எடுத்து கடல்ல வீசி அவன் விளையாண்டு இருக்கான். சூரியனை உதிக்குது. அந்த வெளிச்சத்தை அவன் பார்க்கறான். அவன் நினைச்சது கல்லு, சாதாரண கல்லு. ஆனா அதுல இருந்து முத்து கற்கள். இந்த சம்பவம் நமக்கு என்ன பாடம் கற்றுத் தருகிறது என்று பார்த்தால், ஒரு மனிதன் வாலிப வயதிலிருந்து முதிமை வயது வரை அவனுடைய ஒவ்வொரு நொடியும் அவன் கல்லு போன்று நின்று செலவழித்து விட்டு பிறகு முத்துக்கல்லான நேரங்களை பார்த்து அவன் வருத்தப்படுகிறான். நான் அப்பொழுது அந்த படிப்பை படித்திருக்கலாமே, அப்பொழுது அந்த வேலையை பார்த்திருக்கலாமே என்று அவன் கவலைப்படுகிறான்.
இந்த உலகத்துல ஒரு ஊர்ல ஒரு வீட்டுல ஒரு அண்ணன் தங்கச்சி இருக்காங்க. அண்ணனை பார்த்தா 10th fail, தங்கச்சியை பார்த்தா டாக்டர் படிக்குது. இந்த அளவு மாறிட்டது இந்த உலகம். அடுத்தபடியாக திருமணம் நிகழ்ச்சியில் வீண் விரயம் நடக்கின்றன. இன்றைய சூழ்நிலையில் இதை பற்றி பார்ப்பது மிகவும் அவசியம். பெரும்பாலான முஸ்லிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியில் திருமணத்தை நடத்துகிறார்கள் என்று பார்த்தால் அது சந்தேகம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமண விஷயத்தில் என்ன சொல்கிறார்னா, அந்த திருமணத்தை குறைவாக செலவு செய்து நடத்துங்கள், அப்பொழுது அந்த வீட்டில் பரக்கத் வரும் என்று சொல்கிறார்கள். ஆனால் சமீபத்தில் நடந்த சம்பவம் சொல்றேன் கேளுங்கள். ஒரு திருமணம் நடந்துட்டு இருக்கு. அப்ப மாப்பிள்ளை பொண்ணு ஒண்ணா நிக்கிறாங்க. அந்த மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்காங்க. அந்த மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட் எல்லாம் சேர்ந்து கேக் வெட்டி அந்த கேக்கை சாப்பிடாம எல்லாரோட மூஞ்சில பூசி விடுறாங்க. இதெல்லாம் வீண் விரயம் கிடையாதா? ஏங்க இது மட்டுமா? இன்னும் மாப்பிள்ளை வீட்டிலிருந்து மண்டபத்துக்கு வாகனத்தில் போயிட்டு இருப்பாரு. மாப்பிள்ளையோட வாகனத்துக்கு முன்னாலும் பின்னாலும் வாகனத்தில் ஒலி எழுப்பதும் சத்தத்தை எழுப்பதும் சாட்டை போட்டு தேய்ப்பதும் இதை போன்ற பல்வேறு விஷயங்கள் செய்து மக்களை பயமுறுத்துகிறார்கள். இது மட்டும் இல்ல, மாப்பிள்ளை வாகனத்துக்கு இறங்கியவுடன் வெடி வைக்கிறார்கள். இன்னும் மேளம் அடிப்பது. அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலங்கை இல்லாத மேளத்துக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு பெரிய திருமணம் நடந்தால் என்ன தெரியுமா பண்ணுவாரு? உடனே போன் அடிப்பாரு. கேரளாவிலிருந்து ஜண்டா இருக்குங்க, கன்னியாகுமரி தசரா மேளம் இருக்குங்க, திருநெல்வேலியிலிருந்து வாணிப்பட்டம் இருக்குங்க, நீலகிரியிலிருந்து தம்சா இருக்குங்க. இதே போன்ற ஊர்களில் எது தம்சா ஃபேமஸோ அதை வாங்கி அந்த திருமணத்தை பயன்படுத்துறாங்க. நான் கேட்கிறேன், இந்த தம்சு வாங்கிய பணத்தை ஏழைகள் கொடுத்தா தவறா? நான் கேட்கிறேன், இந்த பணத்தை ஏழைகள் கொடுத்தா தவறா? அன்பானவர்களே, 1000 நபருக்கு உணவு கொடுப்பது நான் வீண் விரயம் என்று சொல்லவே இல்லை. அந்த 1000 நபர் சாப்பிடும் பொழுது மேல ஒரு சொல்லி போய் ட்ரோன் பார்க்க வரீங்களா, அதெல்லாம் நான் இங்கே வீண் விரயம் என்று சொல்கிறேன். இதெல்லாம் நல்லா குர்ஆனில் சொல்கிறார், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, உண்ணுங்கள் பருகுங்கள், ஆனால் வீன்விரயம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான். அடுத்தபடியாக குடும்ப வாழ்க்கையில் வீன்விரயம் நடக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இதை பற்றி பார்ப்பது மிக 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 அவசியம். ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. கணவன் வெளிநாட்டிலிருந்து சம்பாதிச்சு மனைவிக்கு பணத்தை அனுப்புவான். அந்த பணத்தை மனைவி ஏற்றுக்கொண்டு சரியாக முறையில் பயன்படுத்தாமல் ஆடம்பரமாக பயன்படுத்துகிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் ஒரு மாலுக்கு போனா மாலை இல்லாமல் வர மாட்டார்கள். அந்த அளவுக்கு பணத்தை வீணடித்து வருகிறார்கள். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் 2 நாட்களுக்கு தொடர்ந்து அடுப்பே எரிந்தது கிடையாது. அம்மா எளிமையாக வாழ்ந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு முறை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், என்னுடைய பேர குழந்தைகள் எங்கே என்று கேட்டார்கள். அதற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், குழந்தையோட பசியை மறப்பதற்காக அவர்களோட தந்தை வெளியே விளையாட்ட கூட்டி சென்றிருக்கிறார் என்று சொன்னார்கள். நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அம்மா எளிமையாக வாழ்ந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும். அன்றைய காலத்தில் வாழ்ந்த பெண்கள் எல்லாம் இருக்கிறதை கொடுத்த நினைக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் வாழ்கின்ற பெண்கள் எல்லாம் இருக்கிறதை பதுக்க நினைக்கிறார்கள். அந்த அளவுக்கு மாறிவிட்டது இந்த உலகம். தேவையில்லாத பொருட்களை trending என்ற பெயரை வச்சுக்கிட்டு அதை வாங்கி வீணடிக்கிறார்கள். உதாரணமாக Aadi offer, Deepavali offer, Pongal offer, இது போன்ற ஆஃபர்களை வாங்கி அதை வீண் விரயம் செய்கிறார்கள். கண்ணியத்துக்குமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு பொருள் குறைவாக விற்கிறது நாம் வாங்கிடக்கூடாது. முதலில் நாம் என்ன பார்க்க வேண்டும் என்றால், அந்த பொருள் நமக்கு தேவை என்று நாம் முதலில் பார்க்க வேண்டும். அதற்கு பிறகுதான் அந்த பொருள் நாம் வாங்க வேண்டும். இப்படித்தான் நாம் செலவழிக்க வேண்டும். அன்பானவர்களே, நான் ஒன்றே ஒன்றை கூறி நான் என்னுடைய பயனை முடித்துக் கொள்கிறேன். நாம் வாழ்கின்ற குறுகிய காலத்தில் ஆடம்பரம் கொடுத்ததும் அல்லாதான், அதை அல்லாஹ் எப்ப வேண்டும் என்றாலும் எடுப்பான். நாம் சரியாக பயன்படுத்திக்க வேண்டும். எனவே வீண் விரயத்திலிருந்து அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. வாஹி ரவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அற்புதமான ஒரு வீர உரை. கடந்த காலத்திலே வை கோபாலசாமி என்று ஒருவர் இருந்தார், இப்பவும் இருக்கிறார். அவருடைய எழுச்சி உரையை கேட்பதற்காக பஸ்ஸிலே பயணப்பட்டு போய் கேட்பது அந்த அளவுக்கு எழுச்சியோடு நாடி நரம்புகளிலே உருக்கேற்றுகின்ற அளவுக்கு வார்த்தைகளை வந்து கொட்டி ரொம்ப உணர்ச்சி பொங்க பேசுவார். அந்த மாதிரி தம்பி ரொம்ப அற்புதமாக பேசியிருக்காங்க. சையது அர்ஷத் நல்லா இருந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ். அது ஒரு கருத்து என்ன அப்படின்னா, வீண் விரயம் என்று சொன்னால் உணவு, உடை, இருப்பிடம், ஆடம்பரம், கல்யாணம், காட்சி அப்படின்னு நம்ம போய்கிட்டு இருக்கோம். நான் அவர் ஒரு செய்தி சொன்னாரா இல்லையா? வாழ வேண்டிய காலகட்டத்தில், உழைக்க வேண்டிய காலகட்டத்தில், படிக்க வேண்டிய காலகட்டத்தில் செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்தால் அதுதான் பெரிய வீண் விரயம். அந்த காலத்தை திரும்ப எந்த சூழ்நிலையிலையும் மீட்டெடுக்க முடியாது. காலங்களை வீணாக்கி விட்டால் கடைசி காலத்திலே கை செய்ததை தவிர, கண்ணீர் வடிப்பதை தவிர வேறு மாற்று இல்லை, எதுவுமே இல்லை. ரொம்ப அற்புதமான செய்தி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக.